வேதாரண்யத்தில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கபடி போட்டியில் வேதாரண்யம் ராமகிருஷ்ணாபுரம் அணியினருக்கு முதல் பரிசான இருபதாயிரம் ரூபாய் மற்றும் சுழற்கோப்பையை திமுக மாநில செயற்குழு உறுப்பினரும் மாவட்ட விவசாய அணி தலைவருமான எல் எஸ் சி பழனியப்பன் வழங்கி பாராட்டினார். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சிக்குட்பட்ட ராமகிருஷ்ணாபுரம் பள்ளி மைதானத்தில் கயல் கே வீரா நினைவு கபடி கழகத்தின் சார்பில் மாவட்ட அளவிலான ஏழாம் ஆண்டு தொடர் கபடி போட்டி நடைபெற்றது. ஐம்பத்தி ரெண்டு கிலோ எடை பிரிவில் இரண்டு தினங்கள் நடைபெற்ற கபடி போட்டியில் தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி நான்கு கபடி அணியினர் பங்கேற்றனர். இறுதிப் போட்டி புஷ்பவனம் அணியினருக்கும் ராமகிருஷ்ணாபுரம் அணியினருக்கும் இடையே நடைபெற்றது. இருபத்தி ஏழுக்கு இருபத்தி இரண்டு என்ற கணக்கில் ராமகிருஷ்ணாபுரம் அணியினர் வெற்றி பெற்று முதல் பரிசை கயல் கே வீரா கபடி அணியினரும், இரண்டாம் பரிசை புஷ்பவனம் கபடி அணியினரும், மூன்றாம் பரிசை தலைஞாயிறு அணியினரும், நான்காம் பரிசை வடுகூர் அணியினரும் பெற்றனர். பரிசுகளை திமுக மாநில செயற்குழு உறுப்பினரும் திமுக மாவட்ட விவசாய அணி தலைவருமான எல் எஸ் இ பழனியப்பன் வழங்கினார். இரண்டு தினங்கள் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியை சுற்றுவட்டார கபடி ரசிகர்கள் கண்டுகளித்தனர்.